ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, CSK அணி அடுத்தடுத்த போட்டிகளில் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சால் போதும். இந்த ஒரு வீரரை பிளேயிங் லெவனில் இருந்து தூக்கிடுங்க, அவருக்கு பதிலாக இவங்களை விளையாட வைங்க, CSK அணி அடுத்தடுத்து தொடர்ந்து வெற்றிகளாக குவிப்பாங்க அப்படின்னு CSK மற்றும் இந்திய அணியின் முன்னாள் வீரர் ஒருவர் தற்போது CSK அணி கேப்டனான ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு அறிவுரை கொடுத்துருக்காங்க. அது எந்த அளவுக்கு சரியாக இருக்கும் அப்படின்ற முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். CSK அணி தன்னுடைய 2025ஆம் ஆண்டு IPL தொடர் முதல் போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணியை எதிர்கொண்டாங்க. அந்த போட்டியில் 155 அப்படின்ற ஒரு டார்கெட்டை கடைசி ஓவர் வரைக்கும் எடுத்துகிட்டு போய் சேஸ் பண்ணாங்க. ஆனால் அதற்கு அடுத்தடுத்த இரண்டு போட்டிகளில் பெங்களூர் மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிராக 197, 183 ஆகிய ரன்களை சேஸ் பண்ண முடியாமல் சென்னை அணி பரிதாபமாக தோற்றது. இது போக 2019ஆம் ஆண்டுக்கு பிறகு 180க்கும் அதிகமான டார்கெட்டை துரத்தி 9 போட்டிகளில் விளையாடி 9 போட்டியிலுமே சென்னை அணி தோல்வியை சந்திச்சிருக்காங்க. இதற்கு ராகுல் திரிபாதி, தீபக் ஹூடா, விஜய் சங்கர் போன்ற அணி வீரர்கள் தற்போது மோசமான பேட்டிங் வரிசையை கொண்டிருப்பது தான் காரணமாக பார்க்கப்படுது. இந்த நிலைமையில் ஒரு காலத்தில் Matthew Hayden, Mike Hussey, Brendon McCullum போன்ற அதிரடியான ஓப்பனிங் பேட்ஸ்மேன்கள் சென்னை அணிக்காக விளையாடியதாக HARBAJAN சிங் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதனால் 200 ரன்களை அடிப்பதற்கு பெயர் போன சென்னை அணி தற்போது பவர் பிளேயில் 50 ரன்களை அடிக்கதே திணறிக் கொண்டிருக்காங்க அப்படின்னு தற்போது HARBAJAN சிங் அவர்கள் கவலையாக பேசியிருக்காங்க. அதற்கு காரணம் ஹைடன், ஹசி போன்ற ஜாம்பவான்கள் விளையாடிய ஓப்பனிங் இடத்தில் தற்போது வேகமான ஒரு பந்தை பார்த்தாலே உடலை குலுக்கி கொண்டு தன்னுடைய விக்கெட்டை இழப்பதற்கு ரெடியாக இருக்கக்கூடிய ராகுல் திரிபாதி போன்ற சுமாரான வீரர்கள் விளையாடுவதே காரணம் அப்படின்னு HARBAJAN சிங் ஓப்பனாக பேசியிருக்காங்க. எனவே அவருக்கு பதிலாக 2023இல் 500க்கும் அதிகமான ரன்களை அடித்து கோப்பையை வெல்ல உதவியாக இருந்த டெவான் கான்வே விளையாட வேண்டும் அப்படின்னு HARBAJAN சிங் பேசியிருக்காங்க. இது பற்றி அவங்க தொடர்ந்து பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சென்னை அடுத்தடுத்த போட்டிகளில் தோல்வியை சந்திச்சிருக்காங்க. அவர்கள் நிறைய தவறுகளை செஞ்சிருக்காங்க. முதலில் அவங்க ராகுல் திரிபாதியை துவக்க வீரராக தேர்ந்தெடுத்தது மிகப்பெரிய தவறு. அவர் தன்னுடைய உடலை அளவுக்கு அதிகமாக குலுக்குறாங்க. ஆனால் அதற்கு தகுந்த ரன்களை அவங்க அடிக்கவில்லை. ராகுல் திரிபாதி ஒரு கடினமாக உழைக்கக்கூடிய ஒரு நல்ல வீரர் தான். ஆனால் தற்போது அவர் பிளேயிங் லெவனில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். பேட்டிங் செய்யும்போது நீங்கள் அதிகமாக உடலை குலுக்கினால் எப்படி பந்தை பார்ப்பீர்கள்? ரன்கள் வரவில்லை. தற்சமயத்தில் அதிரடியாக விளையாடும் ஆட்டமும் அவரிடம் தென்படவில்லை. ருத்ராஜ் ஒரு முழுமையான துவக்க வீரர். அவங்க திரிபாதிக்காக தன்னுடைய இடத்தை தியாகம் செஞ்சுவிட்டு மூணாவது வீரராக களமிறங்குறாங்க. எப்போதுமே அணியில் Matthew Hayden, Dwayne Smith, Mike Hussey, Brendon McCullum போன்ற அதிரடியான வீரர்கள் பார்த்தீங்கன்னா விளையாடிருக்காங்க. டெவான் கான்வே கூட சிறந்த ஒரு ஓப்பனிங் வீரராக இருந்திருக்காங்க. எனவே கான்வே தான் தற்போது இருக்கக்கூடிய நிலைமையில அணியில் ஓப்பனிங் வீரராக இருக்க வேண்டும். ஆனால் தற்போது அவங்க அணியில் இருக்கும்போதுமே கூட அவங்களுக்கு பிளேயிங் லெவனில் இடம் கிடைக்க மாட்டேங்குது. அவரை போன்ற ஒரு வீரரை நீங்கள் துவக்க ஆட்டக்காரராக களமிறக்கும் போது சென்னை அணிக்கு ஒரு நிலையான ஆட்டம் வந்து பவர் பிளேயில் கிடைக்கும் அப்படின்னும், அதற்கு பிறகு மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் தங்களுடைய பணியை ஈஸியாக வந்து செய்ய முடியும் அப்படின்னும் தற்போது HARBAJAN சிங் அவர்கள் பார்த்தீங்கன்னா அறிவுரையை கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.